மூணார் மற்றும் தேவிகுளம் மண்டல காங்கிரஸ் கட்சியின் தலைமையில் கேரள அரசு மின்சார கட்டண உயர்வை கண்டித்து பந்தம் கொளுத்தி போராட்டம் நடத்தினர். மூணாரில் நடைபெற்ற போராட்டத்தை முன் எம்எல்ஏ ஏ கே மணி துவக்கி வைத்தார். தேவிகுளத்தில் நடைபெற்ற போராட்டத்தை மாவட்ட காங்கிரஸ் கட்சி துணைத் தலைவர் ஜி முனியாண்டி துவக்கி வைத்தார். மூணார் மற்றும் தேவிகுளம் மண்டல காங்கிரஸ் கட்சியின் தலைமையில்தான் மாலை நேர தீப்பந்த ஊர்வலம் நடத்தப்பட்டது. கேரள அரசு மின்சார கட்டண உயர்வை கண்டித்துதான் போராட்டம் நடத்தப்பட்டது. மூணாரில் மண்டல காங்கிரஸ் கட்சி தலைவர் நெல்சன் தலைமையில் நடைபெற்றது. மூணாரில் நடைபெற்ற போராட்டத்தை முன்னாள் எம்எல்ஏ ஏ கே மணி துவக்கி வைத்தார்.
ஆனால் இந்த நாட்டு மக்களுக்கு செய்திருக்கக்கூடிய இந்த செங்கொடி என்ன நன்மைகள் செய்திருக்கின்றது என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு கால அளவில் இல்லாத அளவிற்கு எத்தனையோ அரசு கேரளத்தில் வந்து வந்திருக்கிறார்கள், ஆட்சி செய்திருக்கிறார்கள். ஒரு காலகட்டத்தில் இல்லாத அளவிற்கு மின்சார கட்டணத்தை உயர்த்திருக்கக்கூடிய ஒரு அரசு இந்த பினராயி விஜயன் தலைமையிலான அரசு. என்னவா என்று சொல்லி கோஷம் போட்டிருக்க, நாங்க அதிகாரத்திற்கு வந்தா எல்லாம் சரியாகும்னு சொன்னீங்க. எல்லாரையும் சரியாக்கிட்டு தான் இருக்கிற, யாரையும் விடல, ஒரு மனுஷனையும் விடல, ஒரு சமூகத்தை விடாம எல்லாரையும் சரியாக்கி சரியா நீரு எடுத்து கையில சக்கையா கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கே இன்னும் ஒன்றரை வருஷ காலத்துல. இனி சர்க்கார்ல இனி ஒரு காலகட்டத்திலயோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் பார்ட்டி நீங்க முழிச்சு பார்க்க முடியாத நிலைமை கேரளத்தில் உண்டாகும் என்பதில் சந்தேகம் இல்லை. முப்பது கிலோ அரிசி மாதம் கொடுத்தார்கள். எத்தனை ரூபாய்க்கு ஒரு கிலோ? ஒரு ரூபாய்க்கு முப்பது கிலோ அரிசி. இப்ப யாரு கொடுக்கா? நேற்று இடமலக்குடியில பாவப்பட்ட ஆதிவாசிகள் முதுவாயின மக்கள் இங்கே இருந்து பதினாலு கிலோமீட்டர் நடந்து அங்கிருந்து பதினாலு கிலோமீட்டர் மூணாறு வந்து அரிசி வாங்கி செல்ல வேண்டும். அங்கே ரேஷன் கடை கொடுக்கப்பட்டிருக்கிற பத்தாயிரம் கிலோ கொள்ளையடிச்சிருக்கானுங்க. யாரு? Civil supplies corporation. பத்தாயிரம் கிலோ இல்ல. குத்தரிசியை போட்டா கோதுமை கொடுக்கறது இல்ல, நல்ல அரிசி கொடுக்கறது இல்ல. எந்த நிலையிலையும் விலைவாசி விஷம் போல ஏறிக்கொண்டிருக்கின்றால் பாவப்பட்ட தொழிலாளிகளுக்கு, மூணாறுல தொழிலாளிகளுக்கு வருமானம் இருக்கின்றதா? அது கேள்வி. அந்த வருமானம் கொடுக்கப்பட்டிருக்கின்றதா? இல்ல. பென்ஷன் பணத்தை கொடுக்கல. இனி எத்தனை மாசம் ஆச்சு பென்ஷன் பணத்தை? இனி எத்தனை மாசம் கொடுக்கணும்? அஞ்சு மாச சம்பளம் பென்ஷன்.
தேவிகுளத்தில் நடைபெற்ற போராட்டத்திற்கு Devikulam local vice president A Andrews தலைமையில் நடைபெற்றது. போராட்டத்தை மாவட்ட காங்கிரஸ் கட்சி துணைத் தலைவர் ஜி முனியாண்டி துவக்கி வைத்தார்.
பாவப்பட்ட தொழிலாளிகள் உட்பட சாதாரண மக்களை பாதிக்கக்கூடிய அளவுக்கு மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கின்றது. பினராயி விஜயனுடைய அரசு இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்த பின்பு வெறும் கிட்ட கொடுத்து ஆட்சிக்கு வந்த சேஷம் பாவப்பட்ட தொழிலாளிகளை பாதிக்கக்கூடிய அல்ல சாதாரண மக்களை பாதிக்கக்கூடிய அளவுக்கு பினராயி விஜயன் அரசு வந்து ஐந்து முறை மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கின்றது.
பத்து ரூபாய் இருபத்தி ஒன்பது பைசா. அது மட்டும் இல்ல, சர்சார்ஜ் உட்பட கூட்டப்பட்டிருக்கின்றது. சாதாரண பாவப்பட்ட மக்களுக்கு சர்சார்ஜ் உட்பட மினிமம் சார்ஜ், அதாவது ரேஷன் கார்டுல பாவப்பட்ட அடித்தட்டில் இருக்கக்கூடிய ரேஷன் கார்டு உள்ள மக்களுக்கும் கரண்ட் சார்ஜ் கூட்டிட்டாங்க. சர்சார்ஜ் பத்து ரூபா முதல்ல முப்பது நாற்பது சர்சார்ஜ் கூட்டப்பட்டிருக்கு. இப்ப கூட்டது மட்டும் இப்ப பதினாறு பைசா கூட்டினாலும் அடுத்து பன்னெண்டு பைசா மூணு மாதம் கழிச்சு கூட்டப்பட்டிருக்கு.
போராட்டத்தில் ஆர் கருப்பசாமி, பஞ்சாயத்து தலைவி Deepa Rajkumar, Balachander, Marsh Peter, Michael Raj, Suni, Riyaz, Sathish, Jacqueline Mary, Sumathi போன்ற முக்கிய தலைவர்கள் கலந்து கொண்டனர். News bureau, Munnar.